அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத்தை ஏற்றல். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இஸ்லாமை ஏற்றல். உமர் ஃபாரூக் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அரபு நாட்டின் மாபெரும் வீரர்களில் ஒருவராக கருதப்பட்டார்கள். இஸ்லாமை ஏற்கும் முன் முஸ்லிம்களின் கடும் எதிரியாக இருந்தார்கள். நபிகளாரையே கொலை செய்யும் சிந்தனையிலே இருந்தார்கள். கொடுமையான இந்த எண்ணத்துடன் ஒரு நாள் உருவிய வாளுடன் சென்றார்கள். வழியில் நயீம் இப்னு அப்துல்லாஹ் ரலி அல்லாஹ் அவர்கள் எதிர்பட்டார்கள். இவர், உமரே, எங்கே செல்கிறீர்கள் என அவர்கள் வினவிட, முகமதை கொலை செய்ய என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், முதலில் உமது தங்கையின் நிலையை தெரிந்து கொள்ளும், அவரும் அவர் கணவரும் முஸ்லிம்களாகி விட்டனர் என்றார்கள். இதை கேட்டவுடன் கோபத்தில் கொதிப்படைந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் நேராக தங்கையின் வீட்டிற்கு சென்று இருவரையும் இரத்தம் வரும் அளவிற்கு நைய புடைத்தார்கள். பிறகு கோபம் தணிந்ததும், நான் வரும்போது எதையோ படித்து கொண்டிருந்தீர்களே, அது எனக்கு காட்டுங்கள் என்று கூறினார்கள். நீர் அசுத்தமாக இருக்கிறீர், குளிக்காமல் அதை தொடக்கூடாது என்றார் அந்த தங்கை. பிறகு குளித்து சுத்தமாகி குர்ஆனை வாங்கி படித்தார். படித்ததும் அவர் நிலை மாறியது. உடனே நபிகளாரின் திருச்சமூகம் சென்று இஸ்லாத்தை ஏற்றார்கள். இதனால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்த சஹாபாக்கள் உரத்த குரலில் தக்பீர் என முழக்கமிட்டார்கள். மக்கா முழுவதும் அந்த தக்பீர் எதிரொலித்தது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். ரோமம் அல்லாஹ்வின் அருட்கொடை. ரோமம் அல்லாஹ் வழங்கிய விலை மதிப்பில்லா வெகுமதியாகும். மனிதனின் தலையில் பட்டு போன்ற ஜொலிப்பான அழகான முடியை அல்லாஹ் முளைக்க செய்துள்ளான். இது வெப்பம், குளிர் மற்ற பாதிப்புகளிலிருந்து தலையை பாதுகாப்பதுடன் முகத்தின் அழகையும் கூட்டுகிறது. நம் உடலில் தேவையான இடங்களில் முடி முளைக்கிறது. இந்த முடி உதட்டில் முளைத்திருந்தால் நாம் படும் அவஸ்தை அளவே இருந்திருக்காது. பேசவோ சாப்பிடவோ குடிக்கவோ முடியாது. இதேபோல் உள்ளங்கையில் முடி இருந்தால் எவ்வளவு சிரமப்படுவோம். இவ்வாறாக அமைத்திருப்பது நிச்சயமாக அல்லாஹ்வின் ஒப்பில்லா ஆற்றலுக்கு சான்றாகும். நாம் மனிதனை மிகவும் அழகான அமைப்பில் படைத்துள்ளோம் என அல்லாஹ் சூரா குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி.
தொழாதிருந்தால் ஏற்படும் கேடு. தொழுகி விடுவது மனிதனை குஃப்ரில் சேர்த்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு ஹதீஸில் ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடையே தொழுகைதான் வேறுபாடு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. 3 மூச்சில் தண்ணீர் குடித்தல். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் 2 அல்லது 3 தடவை மூச்சு விட்டு தண்ணீர் குடித்து அன்னலார் இவ்வாறு தான் குடித்தார்கள் என கூறினார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நோயாளியை நலம் விசாரிப்பதின் நன்மை. ஒரு முஸ்லிம் நன்கு ஒழு செய்து நன்மையை நாடியவராக நோயுற்ற தனது சகோதரை நலம் விசாரிக்க செல்வாரானால் அவருக்கும் நரகிற்கும் இடையில் 70 வருட தொலைதூரம் இடைவெளியை ஆக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஹஜ்ஜு செய்யாமல் இருத்தல். ஹஜ்ஜு செய்வதற்கான வசதி வாய்ப்புகள் தாராளமாக இருந்தும் எவர் ஹஜ்ஜு செய்யவில்லையோ அவர் யகூதியாகவோ நசரானியாகவோ மரணிக்கட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் மறுமையின் மூலதனம். இவ்வுலகை மறுமையின் மூலதனமாக்கிக் கொள்பவருக்கு இது சிறப்பான வீடாகும். அல்லாஹும் இதனால் திருப்தி அடைகின்றான். மேலும் இவ்வுலகத்தில் மறுமையை எவர் மறந்து விடுகிறாரோ அவருக்கு இது மிக கெட்ட வீடாகவும் அல்லாஹும் அவரை வெறுக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரவாசிகளின் கூச்சல். அல்லாஹ் கூறுகிறான், துர்பாக்கியம் அடைந்தவர்கள் நரக நெருப்பில் எரியப்பட்டு இருப்பார்கள், அதில் அவருடைய கூச்சலும் கூப்பாடும் மட்டுமே இருக்கும் என சூரா ஹூதிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். 3 விஷயங்களில் நிவாரணம் உண்டு, 3 விஷய நோய் நிவாரணம் உண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது தேன் சாப்பிடுவது, இரண்டாவது ரத்தம் குத்தி எடுப்பது அதாவது ஹிஜாமா செய்வது, மூன்றாவது நெருப்பால் சூடு வைப்பது. ஆனால் நெருப்பினால் சுட்டு தழும்பு ஏற்படுத்தும் முறையை தமது உம்மத்தினருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள், அதனால் நீங்கள் இரையச்சம் உடையோராகவும் ஆகலாம் என சூரா பக்ராவில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை கூறினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே விசாசனமுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம்மருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ومن خير سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.